அவனுக்கு சேனல் பேர் எவன் வச்சு கொடுத்தான் தெரியல. அவன் தெரிஞ்சா எனக்கு ரப்புன்னு இழுக்கணும். ஏன்னா அண்ணன் வந்து சிறையில இருந்தது 2009 காலகட்டம்.
ம்.
அப்ப அண்ணாமலை படிச்சுட்டு இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன், அல்லது வந்து வேலைக்கு போயிருந்தாலும் இங்க இல்லை.
ம்.
அப்ப அவர் பிஜேபியிலே அவர் கிடையாது.
ஆமா, கண்டிப்பா.
ஆனா பிஜேபியில இருக்கிற அண்ணாமலை சீமானை போய் அடிக்கடி போய் சிறையில சந்திச்சாராம்.
ம். ம்.
இப்ப வந்து உண்மையிலே லூசா இருக்காண்டா அவன். உறவுகளுக்கு அன்பு வணக்கம்.
வணக்கம்.
சொல்லுதுமே என்ன இன்னைக்கு
இன்னைக்கு எங்க மாமாவை பத்தி தான் பேச போறோம். இன்னைக்கு எங்க மாமாவை பத்தி தான் பேச போறோம்.
என்னடா?
நேற்று தினமும் எங்க மாமாவை பத்தி தான் பேசுறோம். இன்றைய தினமும் எங்க மாமாவை பத்தி தான் பேச போறோம். எங்க மாமா வந்து, அதாவது நான் என்ன சொல்ல போறேன்னா, அது இப்படி இது இப்படி, என் மாமா அங்க போனாரு, ஏன் நான் அங்க தாவி குதிச்சேன், இங்க குதிச்சேன் அப்படின்னு இந்த மாதிரி பேசுவார் மாமா. அதெல்லாம் நீங்க காதுல வாங்கிக்க கூடாது. நான் சொல்றது கேளுங்க. அதாவது சைதை துரைசாமி,
ம்
அந்த சைதை துரைசாமியோட மகன் இறந்து போனாங்கல்ல, அவங்களோட இறப்புக்கு அண்ணன் அண்ணாமலையும் அண்ணன் சீமானும் ரெண்டு பேரும் போயிருக்காங்க.
ம்
அதாவது மரியாதை நிமித்தமா ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிறாங்க. அந்த இலவு வீட்டுல, இறப்பு வீட்டுல ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிறாங்க.
ம்
அதை என் மாமா ட்ரோல் பண்ணி வேற லெவல் ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியே காட்டியிருக்காரு. பாத்தீங்களா அதை?
பார்த்தேன்டா, பார்த்தேன். அதாவது என்னன்னா, அந்த நான் உன்கிட்ட வந்து ஒரு விஷயத்த நான் சொல்லிக்கிறேன், உன் மூலியமா அவன்கிட்டையும் சொல்லிக்கிறேன், பார்க்குறவங்களும் இது வந்து சரியா இருந்தால் மட்டும் எடுத்துக்கோங்க.
ம். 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 ம்.
ஊரில் பல பேருக்கு தாம் படிப்புகளை வந்து எடுத்து கொடுத்தவர் ஐயா துரைசாமி, சைதை துரைசாமிங்கிறவங்க.
ம். ம்.
அவரு நிறைய சேவைகள் செஞ்சிருக்காரு, நிறைய பேர் ஏழை எளிய மாணவர்கள்லாம் படிக்க வைக்கிறாரு.
ம்.
அப்படி அவ்வளோ தர்மங்கள் பண்ணி அவ்வளோ நியாயமாக இருந்தவரோட பிள்ளைக்கு என்ன பண்ணு வச்சுக்கேன், போய் அந்த குழந்தை இறந்து போய், அதாவது ஒரு மகன் போய் விபத்தாகி அது இறந்து போய் 8 நாள் கழிச்சு தான் வந்து அந்த உடலே கிடச்சிது, அது சடலமே கிடச்சிது.
ம். ம். ஆமா. ஆமா.
அப்போ இது போல் இந்த அவதூறுலாம் சொல்லிட்டு அலைகிறான் போகிறேன், அது போல் பல அயோக்கிய போய் அலைகிறான், சம்மந்தமே இல்லாமல் தன் வாழ்க்கை வந்து ஒரு 1000 ஆண்டுகள் நம்ம வாழ்ந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட நிலமெல்லாம் என்னங்கிறத பார்க்குறவங்க தெரிஞ்சுக்கோங்க.
ம். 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 ம்.
அதே போல் இந்த தம்பி மனோஜ்கிட்டையும் நான் ஒன்று கேட்டுக்கிறேன், நீ இவனுக்கு மாமாவாக இருந்தாலும் சரி, ஆனால் இல்லை ஊருக்கே மாமாவாக இருந்தாலும் சரி, இது போலெல்லாம் வந்து அவதூறாக வந்து பேசிட்டு இருக்காது.
ம். ம்.
வெளியில வந்து என்ன ஆயிடும்னு பார்த்தீங்கன்னா காரி துப்பிடுவாங்க, துப்பிட்டு தான் இருக்கிறாங்க ஏற்கனவே.
ம்.
இப்போ நம்மளாம் தொடர்ந்து துப்பிட்டு தான் இருக்கிறோம்.
ஆமா, ஆமா.
ஒரு சாவு வீட்டில் நேராக சீமானும் அண்ணன் அண்ணாமலையும் தான் சேர்ந்து போனாங்கன்னு சொல்றான்.
ம். ம்.
அண்ணாமலையும் சீமான் மட்டும் மட்டும் அந்த வீட்டில் போனாங்க. அங்கே ஓபிஎஸ் மகன் இருக்கிறாருல்ல, அவர் வந்து அண்ணன் சீமானை வந்து சந்திக்கணும்னு வந்தார்.
ம். ஆமா.
அவர் வந்து அண்ணனை சந்திச்சாங்க, பார்த்தாங்க, ஒரு மடையை நிமித்தம் பேசினாங்க, போனாங்க.
ம்.
அப்படி திருட்டுத்தனமா கள்ளத்தனமா சந்திக்கணும் போல இருந்தா அது ஏன்டா வந்து இந்த இடத்துல போய் சந்திக்க போறாங்க, கட்டி தழுவ போறாங்க.
ம். ம்.
இவன் பாரு, அவன் தழுவுறதை வந்து எவ்வளவு அழகா சொன்னான் பாரு, தடவுனாராம் தழுவுனாராம், உன் புத்தி அதெல்லாம்.
அதானே. ம். ம்.
அதனாலதான் இங்க வந்து அதை வந்து சொல்லிட்டு இருக்கிற.
ம்.
ஒண்ணுன்னா அவனை சொல்றேன், நீ ஒண்ணு இப்படி பார்க்காத. ஏன்னா அப்போ என்ன இதுல இருந்து நமக்கு தெரியுதுன்னா, ஒரு இலவு வீட்டுல ஒரு மரணமா இருக்கிற இடத்துல அந்த இடத்துல எல்லாம் தெரிஞ்ச ஏகம்பரம்னு ஒருத்தர் சொல்லுவாங்கல்ல, அது போல இவருக்கு வந்து எல்லாம் தெரிஞ்ச ஏகம்பரம் மாதிரி இவர்கிட்ட ஒருத்தவங்க வந்து சொன்னாங்களாம், அண்ணாமலை வாராங்க அப்படின்னு வந்து சீமான் சொன்னதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் தான் சீமான் வந்து வெயிட் பண்ணாருங்கிறத இவர்கிட்ட எவனோ போய் சொன்னானா.
ம். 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 யாரு? ம். ம்.
அப்ப இவன் ஒரு மாமான, இவனோட எவ்வளவு பெரிய மாமா மாமா இருப்பான், இந்த இதுக்கெல்லாம நின்றுட்டு இருப்பாங்க.
என்னோட பெரிய மாமாவா இருப்பான். ம். அது சரி.
அப்ப யதார்த்தமா ஒருத்தவங்க வாராங்க, வந்த இடத்துல அந்த இடத்துல சந்திக்கிறாங்கும் போது அவ பிடிக்கிறது இது.
ம்.
சீமானுக்கு வந்து எல்லாரையும் எதிர்க்கிறவனை மாதிரி கொண்டு நேசிச்சு பழக்கம்.
ம்.
ஏன்னா அவன் வாங்கி தின்ன குடும்பத்துல இருந்து வரல, அவன் வாங்கி திங்கணும்ட்டு இந்த ஏதோ ஒரு வீடியோ போகணும்னு சொல்லி போட்டு அதுல வர காசுல வந்து உடம்ப வளர்த்துக்கிட்டு இந்த என்னமோ இப்பெல்லாம் காட்டின இன்ஸ்டாக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு அது போலாம் நல்லா வரலாம்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஆமா, ஆமா.
ஏன்னா அது இயற்கையா வந்து காட்டுக்கடையில இருந்து அங்கேருந்து வந்து உழைச்சு அதுல இருந்து சம்பாரிச்சு அங்கேருந்து எழுந்து வந்து தான் உழைப்பால வந்து ஒரு கச்சை கட்டி அதுல இருந்து எதிர்ச்சுங்கிறது.
ம். ம்.
இதை அவதூறு பேசிக்கிட்டு இருக்கோமா என்ன?
நம்ம எதுவும் அவதூறு பேசுறோமே.
அப்ப ஆக்கப்பூர்வமா வந்து நம்ம நின்று பேசிட்டு நம்ம வந்து நம்ம கட்சிகளை வந்து கட்டி கொண்டு போயிட்டு இருக்கிறாரு.
ம்.
இவனுக்கு என்ன ஒரு வைத்தறிச்சல்னா, வாங்குற காசுக்கு ஏதாவது ஒன்று கூணும்ல, அதனால உட்காந்து கூவிட்டு இருக்கிறான்.
ம். ம்.
இதுல என்னன்னா, ஓபிஎஸ் மகனும் கூட தான் அண்ணன் சீமானை வந்து சந்திக்கணும் அப்படின்லாம் சொல்லி அதுக்கப்புறம் வந்து ஆசை இல்லை, அந்த இடத்துல வந்தாங்கன்னா ஒரு மரியாதை நிமித்தமும் சந்திக்கிறது, சந்திச்சு வந்து பேசுறது, அந்த இடத்துல போறது.
ஆசைப்பட்டாரு. ம். ம். ம்.
இவன் எப்படி கொண்டு போய் காட்டுறான் பாரு. நீ ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்க, அறிவுள்ள அத்தனை பேரும் தெரிஞ்சுக்கங்க. இவன் தம்பி பயலுக்கு அறிவு கிடையாது, அவன் லூசு பையன், அவன் ஏதாவது பேசிட்டு போறான். மனோஜை பொறுத்த வரைக்கும் அவனுக்கு சேனல் பேர் எவன் வச்சு கொடுத்தான் தெரியல, அவன் தெரிஞ்சா எனக்கு ரப்புன்னு இருக்கணும்.
ம்.
ஏன்னா அண்ணன் வந்து சிறையில இருந்தது 2009 காலகட்டம்.
ம்.
அப்ப அண்ணாமலை படிச்சுட்டு இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன், அல்லது வந்து வேலைக்கு போயிருந்தாலும் இங்க இல்லை.
ம்.
அப்ப அவர் பிஜேபியிலே அவர் கிடையாது.
ஆமா, கண்டிப்பா.
ஆனா பிஜேபியில இருக்கிற அண்ணாமலை சீமானை போய் அடிக்கடி போய் சிறையில சந்திச்சாராம்.
ம். ம்.
இவன் என்னடா உண்மையிலே லூசா இருக்கான்டா அவன். டேய் இவனுக்கு கல்யாணம் ஆகலாம் ஏதோ பொண்ணுக்குன்னு கொடுத்துறாங்கடா.
பெரிய பைத்தியமா இருக்கும் போல.
இவனோட அதாவது ஒரு படத்துல சொல்லுவாங்க பாரு, அண்ணன் தண்ணி புழங்காத அவனோட.
ம்.
அண்ணா அது போல ஒரு மிகப்பெரிய ஒரு கேவலமான ஒரு இழிப்பிரிவியா சொல்ல போனா இன்னைக்கு அப்புறம் தான் அவன் மேல பார்த்தா எனக்கு பாவமா இருக்கு.
ம். ம்.
இவ்வளவு ஒரு கேவலமானவனை எவ்வளவு நேரம் அடிச்சுக்கிட்டு இருந்தோம், லூசு பலாட்டம் வச்சுட்டு இருந்திருக்கான் தம்பி அவன்.
ம். இவ்வளவு நேரமும் அப்ப லூசு பயல் மாதிரி இல்ல, லூசே தான்.
லூசு தானா? அப்ப அண்ணாமலை பிஜேபியில சேர்ந்தது எந்த வருஷம்?
ம்.
அண்ணன் சீமான் வந்து சிறைக்கு சென்று எவ்வளவு ஆண்டுகள் ஆகுது?
கண்டிப்பா.
அப்ப இதையும் இதையும் வந்து முடிச்சு போட்டு பேசுறேன்னா நீ முட்டா போய் தானே நீ.
அதை இது கம்பேர் பண்ணியே பேசுறாரு.
அப்புறம் அப்புறம் அது பகுத்தறிவுலாம் சொல்றீங்களாடா, பாதறிவு கூட இல்லையாடா? என்ன பகுத்தறிவுன்னு சொல்றீங்கன்னா அது பாதியறிவு பயன்படுத்தணும்ப்பா. அது பொறுத்தா பகுத்து பக்கம் தான் பகுத்தறிவு.
ம்.
2009 சிறைக்கு போன சீமானுக்கும் அண்ணன் அண்ணாமலைக்கும் ஒரு ஏதோ தொடர்பு இருக்கு, அதனாலதான் வந்து பாக்குறீங்கன்னா உங்களுக்கு தான் தொடர்பு. கட்டி தழுவுறது, கட்டி தழுவுறது இங்கேடா வந்து தழுவாங்க ஏண்டா?
தடவுறது. அத
அதாவது ஒரு விமர்சனம் வைக்கணும்னு இருந்தா அது ஒரு அர்த்தத்தோட வைக்கணும். இதுல வந்து பல ரகசியங்கள்லாம் நான் வந்து சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னடா பேசுறான்னு பாக்குறேன். 10 நிமிஷத்துக்கு மேல இதே தம்பி பேசுறான், வேற எதுவுமே கிடையாது.
அதே ஒரே இது. ம். தடவுறது, தடவுறது.
பாத்தீங்களா, இங்க வந்து சீமான் வந்து RSS ஆளு, பிஜேபியோட ஆளு.
ம். ம்.
எதுக்கு வந்து பிஜேபி நின்ன இடத்துல வந்து சீமான் வந்து டம்மி வேட்பாளரை போடுவாரு அப்படி இப்படின்னு நம்ம போட்டு அளந்து விடுறான் பைத்தியம் முடிச்ச நாயாட்டம்.
ம். ம்.
நான் கேட்கிறேன், பிஜேபி எத்தனை இடத்துல நின்னுச்சு?
ம்.
naamtamilar கட்சி அனைத்து தொகுதியிலும் நின்றுச்சு, பிஜேபி நின்ன தொகுதி எத்தனை?
ஆமா. ம்.
இதெல்லாம் கூட உங்களுக்கு தெரியாதா?
அதான் சொல்லிட்டேன்ல, லூசுனே அது.
234 தொகுதியிலையும் வந்து naamtamilar கட்சி நிக்குது தம்பி.
ம்.
பிஜேபி நின்ன தொகுதி எத்தனை?
ம்.
நான் இன்னொன்னு பகிரமா கேட்கிறேன், அக்கா கனிமொழி எங்கேயோ கொண்டு போய் வேட்பாளர் நிப்பாட்டினீங்களா? அவங்கள கொண்டாந்து கோயம்புத்தூர்ல நிப்பாட்டி இருக்க வேண்டியதானே? இல்ல பிஜேபி நிக்கிற ஏதாவது ஒரு இடத்துல கொண்டாந்து அவங்க நிப்பாட்டி இருக்க வேண்டியதானே?
ம். வாய்ப்பு இல்லை ராஜா.
என்ன அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னு பாத்தீங்கன்னா, ஏதாவது அங்க ஒண்ணு சொல்லணும், மடை மாற்றணுங்கிறதுனால நம்மளோட பிஜேபிங்கிற மாதிரி ஒண்ணு கட்டமைக்கணும்னு பாக்குறான். எங்களுக்கு எல்லாம் கட்சி இருக்கு, கட்சி இல்லாம எப்படியாவது போய் யாரையாவது வந்து கூப்பிட்டு வந்து அதுல வந்து விளையாட்டு போட்டி நடத்தணும், யாரையாவது கூப்பிட்டு வந்து தான் நாங்க வந்து எங்களோட கட்சி நடத்தணும் அப்படின்ற நிலைமையில நம்ம இல்லை.
ம். ஆமா.
எங்களுக்கு கட்சி இருக்குது, அதுக்குன்னு ஒரு கோட்பாடு இருக்குது, எங்களுக்குன்னு ஒரு தலைவன் இருக்காரு. நாங்க எதையும் கடன் வாங்கணுங்கிற அந்த நிலைமையிலையும் இல்லை, அந்த அளவு அறியாமையில அறிவு இல்லாமையும் நாங்க இல்லை.
ம். ஆமா.
சந்திக்கிறோமா, நாளைக்கு நீ வாயேன், எனக்கு நேரம் வாயேன், ஒன்னையும் கட்டி பிடிச்சி தழுவுவேன் நான்.
வேணாம்,
அதனால இல்லடா நான் தழுவுவேன். என்ன அது அது வந்து நம்மளோட மாண்பு.
அதையும் வேற மாதிரி நினைச்சிருவான்.
அது ஏன்னா தமிழர் மாண்பு வந்து அப்பதான் இருக்கும்.
ம். ம்.
நீ என்னன்னா வந்து அந்த மரியாதை கொடுப்பாங்களாம், அதே சமயத்துல வந்து எதுவும் செய்ய மாட்டாங்களாம். ஐயா mkstalin அவர்களும் ஐயா மோடி அவர்களும் உட்காந்து இந்த பார்த்துட்டு நீ இப்படிலாம் சொல்ற நீ என்ன?
பேசுறேன். இன்னொன்னு சொன்னா பாத்தீங்களா இல்லைங்களா, அண்ணாமலை தான் seeman கையில இருந்து வெடுக்குன்னு வெடுக்குன்னு எடுத்தாங்களாம். அதாவது எடுத்துட்டாங்களாம், அதை ரிப்பீட் பண்ணியே போட்டுட்டு இருக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
அது தம்பி, யார் முதல்ல வைத்தார்கள், யார் ரெண்டாவது வைத்தார்கள் இவங்க கூட போட்டி வரும்.
ம். ம்.
அது வந்து லூலூலா அது இங்க வந்து திருப்பி அதை வந்து இங்க கொண்டாந்து வச்சுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு.
அது ஆமா, உண்மைதான். ம். ம்.
நான் ஒன்னே ஒன்று நல்லா சொல்றேன் தம்பி, இங்க அரசியல் மாநாடுங்கிற புத்தகத்தை வச்சு நம்ம நடத்துற நம்ம ஊடகவியலாளர் இருந்த நம்மளை இந்த பொறுக்கி பயலால, இந்த புறம்போக்கு பயலால இவனை எதிர்த்தே நம்ம வந்து கமெண்ட் போட விட்டான் பாரு, இவனை கவுண்டர் கொடுக்க விட்டான் பாரு.
ம். ம். என்னென்னமோ பேச. ம். ம்.
ஆனா வந்து இதை நான் மறக்க மாட்டேன் தம்பி, இவனையும் வச்சு செய்வேன், இவனுக்கு எவன்லாம் துணையா இருக்கானோ அத்தனை பேரையும் வச்சு செய்வேன்.
ம். ம்.
அடுத்த வேலையை பார்க்க முடியலடா. பொழுது விடிஞ்சு பொழுது போனா சாயங்காலம் 6:30 மணிக்கு நேரம் அந்த ராப்பிச்சக்காரனாட்டம் வந்துடுறான். வந்து உட்காந்துக்கிட்டு சீமானை பேசிவிட்டேன் காசு கொடு, சீமானை பேசிவிட்டேன் காசு கொடுன்னு அந்த காசெல்லாம் எடுத்து போய் ராத்திரில வந்து வயிறு கழுவுவான் போல இருக்கு.
கருப்பாடி காசு கொடு.
ராத்திரில வயிறு தான் வயிறு, ஏன்டா இப்படி பாக்குற, வயிற்று தான் கழுவுவான் போல.
இல்ல இல்ல நான்
அப்போ நமக்கு என்ன தோணுதுன்னா, ஒரு நல்லா வாழ்ந்த மனிதனுக்கு அவருக்கே இந்த நிலைமை, நீ நாதாரி தனமெல்லாம் வாழ்ந்தேன்னு வச்சுக்க, உனக்கெல்லாம் என்ன நிலைமைங்கிறத அதை வந்து நீயே முடிவு பண்ணிக்க.
ம். ம். கண்டிப்பா நீயே முடிவு பண்ணிக்க.
அதான் naamtamilar கட்சிக்குனே பிறந்து வந்திருப்பாங்க போலடா. இந்த வடிவில் சொல்லுவாங்க எங்களுக்குனே பிறந்தீங்களா அப்படிங்கிற மாதிரி பேசுவானுங்களே, அது போல வந்திருப்பானுங்க போல.
ம். ஆ. ம்.
எவனோ ஒருத்தன் நம்ம வந்து ரொம்ப காலகமா அந்த சின்னங்களை வந்து ஒரே சின்னமெல்லாம் வைக்காத, அதை மனோஜ் பயலாட்டம் ஒட்டு கேட்டு இருப்பான் போல இருக்கு.
ம். ம். ஆ.
ஒட்டு கேட்டு போய் என்ன செய்யறான், சின்னத்தை பிடுங்குறான்னா, நாங்களே இப்போ 10 வருஷமா கொஞ்சம் கொஞ்சமா காட்டி வெளியில கொண்டாடுறோம், விவசாய சின்னத்தை பிடிக்கிட்டாங்கடா.
ஆ.
அதை புடிங்கிட்டு கொண்டு போய் என்னன்னா ஏதோ ஒரு இந்த பிஏபி பார்ட்டி, அது அந்த பிஏபி ஏதோ டிஏபி ஆமா இந்த பொட்டாஸ்லாம் இருக்கும், இந்த டிஏபி பொட்டாஸ், அது போல ஏதோ ஒரு பார்ட்டியை வச்சு காட்டுறான்.
ம். கர்நாடகா கர்நாடகா. ஆமா ஆமா ஆமா, அந்த மாதிரி. ம்.
சரிடா ஏதோ ஒரு நல்ல கட்சிக்கு என்னமோ ஒன்று கொடுத்துறாங்க போலடான்னு பார்த்தா அந்த கட்சிக்காரர் இருக்காரு பாரு, அவர் நம்மள மாதிரி ஊடகவியலர் இல்லை, ஆனா அவரும் ரிப்போர்ட்டரா இருந்திருக்கிறாரு, அடுத்து வந்து இந்த என்ஜிஓன்னு சொல்லுவாங்கல்ல, அது போல ஒரு இதுல இருந்திருக்கிறாரு.
ம். ம். கண்டிப்பா. ம். ம்.
ஏதோ ஒரு ரெட்டின்னு போட்டுருந்துச்சு அவர் பேரு.
ம்.
அவர் வந்து என்னன்னா இப்ப என்னடா தொழில் கரண்டா என்னடா தொழில் பண்றாரு, தற்போதைய தொழில் என்னன்னு பாத்தீங்கன்னா அவர் வந்து ரியல் எஸ்டேட் பண்றதும் கார்மெண்ட் நடத்துறதுன்றாங்க.
ம். ம்.
அந்த போல ஒரு பிசினஸ் பண்றவங்களுக்கு நீங்க யாருக்கு எது வேணாலும் கொடுக்கறது வந்து உங்களோடது தேர்தல் ஆணையம் என்ன செய்தோ அதெல்லாம் சரிதான்.
ம்.
ஆனா நமக்கு என்ன தோணுச்சு, மனோஜ், யூடியூப் புருட்டோஸ், இந்த பக்கம் இவன், இது போல பல இடங்கள்ல இருந்தும் நாம் தமிழர் கட்சிக்கும் சீமானுக்கும் நமக்கு மட்டுமே ஒரு ஒரு பெரிய நெருக்கடி வருதுன்னா என்ன காரணமா இருக்கும்னு பார்த்தா நாங்க தான் சரியான வழியில போயிட்டு இருக்கிறோம்.
ம். என்ன காரணம்? கண்டிப்பா.
நீங்க சொல்றீங்கல்ல அண்ணாமலை கட்டி தழுவினார்னு, அதே அண்ணாமலை தான் சொல்லியிருக்கிறாரு.
ம். ம்.
2026க்கு அப்புறம் வந்து நாம் தமிழர் கட்சிங்கிறதே ஒரு கட்சி இருக்காது அப்படின்னு சொல்லி பேசுறாரு.
இருக்காது. ம்.
அதெல்லாம் ஏதாவது உனக்கு காதுல வாங்குறியா, இல்ல வாங்கலையா, இல்ல வாங்காத மாதிரி நடிக்கிறியா, இல்ல உன்கிட்ட வந்து சொல்லிச்சுல ஒரு லூசு இந்த சின்ன தம்பியில வருமே கல்யாணம் கல்யாணம்னு சொல்றாப்புல சீமான் அண்ணாமலை சந்திச்சிட்டாங்க, சீமான் அண்ணாமலை சந்திச்சிட்டாங்கன்னு சொல்லி ஒருத்தன் வந்து சொன்னான்னு இல்ல, அவன்கிட்ட என்னாச்சும் கேட்கணும், வேற என்னடா நடந்துச்சு, அண்ணாமலை வந்து சீமானை பத்தி என்ன பேசியிருக்கிறாரு, நாம் தமிழர் கட்சியை பத்தி என்ன சொல்லியிருக்கிறாரு, இதெல்லாம் கேட்கறதுக்கு முன்னாடி ஒன்று ஒன்று தெரியணும்.
ம். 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 ம்.
அது கேட்குற அளவுக்கு உனக்கு அறிவு இருக்கணும்.
கண்டிப்பா.
உனக்கு இருந்தாதானே அதெல்லாம் கேட்ப. நீ ஏதோ ஏதோ ஒரு நாய் எழுதி கொடுத்துருக்கு ஸ்கிரிப்டை, அதை அப்படியே வந்து உளறிட்டு இருக்கிற.
ம். அது அப்படியே உளருது. ஆமா.
2009 seeman சிறைக்கு சென்றதையும் இப்போ சமீபத்தில் வந்து பிஜேபியில சேர்ந்த அண்ணாமலை வந்து அண்ணன் சீமானை பார்த்து சிறைக்குள்ளேயே வந்து திட்டங்கள்லாம் போட்டாங்க, RSS கைக்கூலிங்கிற.
ம். இவர் போய் பின்னாடி நின்று உட்காந்து வெட்டி பார்த்துருக்காரு.
அப்ப இதுல இருந்து என்னடா உனக்கு தெரியுது?
ம்.
வெந்த திண்ட கண்டதை பேசுறேன்னு ஒண்ணு சொல்லுவாங்க தெரியுமா? ஏ அவங்க பேசுற அப்படி பேசுற போறான்டா விட்றா அப்படிம்பாங்கல்ல.
அப்படியெல்லாம் விட முடியாது. அப்படியெல்லாம் விட முடியாது.
வெறி நாய்ன்னு தெரியுதுன்னு வச்சுக்கியேன், சொறி நாய்க்கு கூட மருந்து போட்டுக்கலாம்.
அடிச்சு முடிச்சிடணும்.
வெறி நாயா இருந்தா என்ன செய்யணும்?
பெரிய நாய் முடிச்சிரும் ஜோலிய.
நாங்க சொன்னதை வந்து நீ என்ன பேசுறியோ அதே பேசி பேசி உன்னை சோழியை முடிக்கிறதான் சொன்னோம்.
ம். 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 ஆமா.
நீலாம் வாழு, நீலாம் நல்லா வாழணும்.
ம். ம்.
அப்படி இல்லைன்னா அங்க பக்கத்துல போய் அந்த சாவை வந்து ஒரு தடவை என்ன நடந்துச்சுங்க அந்த விஷுவல் நாச்சும் முழுசும் பாரு.
ம். ம்.
8 நாட்கள் வந்து முழுவதும் ஒரு தகப்பனுக்கு எவ்வளவு ஒரு வழியா இருந்திருக்கும். அந்த சாவுக்கு வந்து துக்கம் விசாரிக்க போனவங்கள்ட்ட இவங்க அவங்கள சந்திச்சாங்க, அவங்கள இவங்கள சந்திச்சாங்க. என்னடா பேச்சுதெல்லாம்?
அதான் இது மாதிரி பைத்தியமெல்லாம் அப்படிதான் பண்ணும்.
இப்பெல்லாம் பேசிட்டு நீ திருப்பி உங்க வீட்டுக்கு போற, உங்க வீட்டுல அக்கா இருக்கிறாங்க, அம்மா இருக்கிறாங்க, இல்ல பக்கத்து வீட்டுல எல்லாம் இருக்கிறாங்கன்னா எப்படி ஒன்னெல்லாம் பார்ப்பாங்க? மிகவும் கேவலம் நினச்சிக்க மாட்டாங்க. இவன் பகுத்தறிவுன்னு பேசியிருப்ப எல்லாத்தையும், ஆனா பாதறிவு கூட இல்லாத இந்த மனோஜை வந்து என்னடா செய்யலாம்?
ம். செய்வோம்.
சரி செய்வோம், நல்லது.
ம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.